வணக்கம் sir, best low budget Balakrishnan Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மஹேந்திரா ஜைலோ. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கோசமே ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்கிறீங்க வண்டி எடுத்து. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் லீவு. அதேமாரி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வண்டி வேணும்னாக்கா காலையில் 6லேருந்து 10 மணி வரைக்கும் ஆஃபீஸு ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். வராமல் இருந்தால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் லாங்லேருந்து தான் வரேன்னு சொல்கிறீங்க. 6 to 10 வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும். ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் எங்களால் திறந்து வண்டி டெலிவரி தர முடியும். ஏன்னா ரொம்ப பேர் ஞாயிற்றுக்கிழமை தான் சார் எங்களுக்கு லீவு கிடைக்குது, அதனால் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பண்ணுங்கன்றீங்க. அதனால தான் உங்களுக்காக இந்த ஒரு ஆஃபர் மாரி சார். காலையில் ஞாயிற்றுக்கிழமை 6 to 10 வரைக்கும் ஆஃபீஸ் நான் ஓப்பன் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம ஸ்டாஃபுங்களாம் வரமாட்டாங்க, நம்மளும் கொஞ்சம் வெளியே போகிறது ஏன்னா இருக்கும். அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு 6 to 10 ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கோசம், உங்களுடைய கட்டளைக்கோசம் 6 to 10 நான் ஓப்பன் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி எல்லாமே நான் ஷாப்பில் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டாட்டா நானோ 2012 வெறும் 43,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் சார். 43,000 ரூபாயிலேருந்து இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபா வரைக்கும் வண்டிங்க இருக்குது. இப்போதைக்கு ஒரு 32 35 வண்டிக்கிட்ட இருக்குது. நிறைய வண்டி அப்டேட் ஆகிக்குது. எந்த வண்டி வேணுமோ நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸில் அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Mahindra Xylo D2 AC power steering type. FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் சார். 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபா 4.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 3,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 2.50 லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் எல்லாமே வீடியோவில் காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸு சார். இது ஃபோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் இருக்குது சார். கருப்பு காட்டு யானைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஒரு மிக மிக பிரம்மாண்டமான வண்டி சார். 2011 ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், FC 26 வரைக்கும் இது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. AC, power steering, power window, steering control எல்லாமே வந்துடும். இன்ஜின் வந்து 100% ஸ்மோக் ஆயில் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 2000 ரூபா 2.75 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. நம்மளோட சப்ளையருக்கோசம் கஸ்டமர் சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொல்லி விட்டு போய்க்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ரெண்டை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துறேன். என்னோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு ஷாப்பிடுன்றதுனால வண்டி மட்டும் இருக்குது, பார்த்துங்க. ஒரு சூப்பரான வண்டி, 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போகிற இந்த வண்டி வேணுன்றோம் கால் பண்ணிட்டு வாங்க நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஆஸ்பியர் 2017 சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹெச்பி கேன்சலுக்கு ஆர்சி போயிடுச்சு, வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. புக் இப்போ கையில் வந்துச்சு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் நம்ம ராணிப்பேட்டை தான். ரெண்டாவது ஓனர் நம்ம ராணிப்பேட்டை கஸ்டமர், ஆர்சி ஓனர் வண்டி. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2032 வரைக்கும் இருக்குது. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 4.25 கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். 50,000 ரூபா கட்டினா போதும் சார். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்கா நீங்கள் வெறும் 50,000 ரூபா கொடுத்துட்டு ஒரு ஃபோர்டு ஆஸ்பியர் ஷடான் டைப்பில் டீசல் வண்டி, AC power steering power window air bag ஏபிஎஸ்னு ஒரு சூப்பரான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. என்னோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். வெறும் 4,25,000 ரூபா, அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா 2012 டிசம்பர் 13க்கு ஒரு 5 நாள் கம்மி. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. AC power steering power window ABS brake வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா 100% பாடி லைனு தெளிவாக இருக்கும் சார். ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு சூப்பரான வண்டி. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் வந்து 2,45,000 ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம். 100% ஒரு குவாலிட்டியான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டாடா இண்டிகா விஸ்டாலே வந்து விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி, TN 24 வரும் சார். நம்ம கிருஷ்ணகிரி வண்டி மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான வண்டி. மாருதி வேகனார் சார் நம்ம பார்க்குற வண்டி 2002 எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைங்குது. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. விஎக்ஸ்ஐ அப்பவே டாப் மாடல் வண்டி, AC power steering power window வந்து பேக் வைப்பரோட ஒரு டாப் மாடல் வண்டி. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 ரூபாய்க்கு கொடுத்துலாம். வண்டி ஓட்ட பழக்கத்துக்குலாம் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. மாருதி வேகனார் 2002 எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. நீங்கள் வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டு பாலா கார்ஸில் எதுவாக இருந்தாலும் கம்பல்சரி DO பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்விஃப்ட் டிசைர் சார் 2008 எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைங்குது. ஒரு சூப்பரான வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். AC power steering power window AC ஒர்க்கிங்கோட Swift Dzire சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.35 2.40லாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, வரும் 2,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தாலும் ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. செவர்லெட் ஸ்பார்க் சார் இது 2008 எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் இருக்குது. AC power steering power window back wiper ஒரு டாப் மாடல் வண்டி. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் டச்சப் வேலை இருக்குது. இன்ஜின் வந்து 100% இருக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 78 80 ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் 75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். ஓட்ட பழக்கத்தில் அருமையான வண்டி. டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி வந்து பாருங்கள். 2015 சார் இது. 2015 ரெண்டு ஓனர் டிடிஐ ஏசி ஒர்க்கிங்கோட இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கிற வண்டி. 4 டயரு புது டயரு சரிங்களா. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,48,000 ரூபாய் கேட்டு போகிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
மாருதி ரிட்ஸு 2010 நம்ம லோக்கல் வண்டி, TN 23 VDI, AC power steering, 4 power window வந்துடும். டீசல். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,35,000 ரூபா சொல்லிட்டு போகிறார். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் கெட்ஸு 2007 சார் இது. 29 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. 4 டயரு சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிஎன்ஜி கிட் இருக்குது சார். பெட்ரோல் வண்டி சிஎன்ஜி கிட்டோடு இருக்குது. சிஎன்ஜி கிட்டோடு இருக்குது. இன்றைக்கி சிஎன்ஜிலாம் போகிறது உங்களுக்கே தெரியும், 35 to 40 ரூபா ஆகுது. சரிங்களா? இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 85 90ன்னு சொல்லிங்கிறார். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ 2012 சார் இது. 2011 12 register, AC power steering power விண்டோட ஒரு சூப்பரான வண்டி. சில்வர் கலரில் ஏசி ஒர்க்கிங்கோட 1,45,000 ரூபா கேட்டுங்கிறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஆம்னி கேட்டிருந்தீங்க. சூப்பரான வண்டி வந்துக்குது சார். 2011 எஃப்சி 26 வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. எம்பிஎஃப் பியூர் பெட்ரோலு, இன்ஜின் வந்து 100% பாடி லைன் தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 1,50,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. அதுவும் பிக்சடே கிடையாது. 1.50 உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி தரேன். ஷவர்லெட் பீட்டு TN 21 நம்ம காஞ்சிபுரம் வண்டி. AC power steering power window type. மைலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 தாராளமாக கிடைக்கும். டீசல். சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸு 1.35லாம் சொல்லியிருந்தாரு. வெறும் 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. இப்போ ஒரு ஃபோர்டு ஃபிகோ ஒன்று வந்துக்கு பாருங்க சார். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 11 ரிஜிஸ்ட்ரு, அலாய் வீல்லாம் போட்டு சூப்பரான வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோலாம் வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா சொல்லி விட்டு போகிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா நானோ 2012. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் விசாரிச்சு பாருங்கள். 55, 60, 65, 70ன்னு சொல்லிங்கிறாங்க. வெறும் 43,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். 2012 டாடா நானோ கோல்டு கலர் வண்டி எடுத்தாக்கா ஃப்ரண்ட் பம்பர் பேக் பம்பர் மட்டும் பெயிண்ட் டச்சப் மட்டும் பண்ணிங்க. இன்ஜின் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 43,000 ரூபாய்க்கு நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் நம்ம பாலா கார்ஸில் உங்களுக்கோசம் இந்த வண்டி கொடுத்துடலாம். டாடா விஸ்டா இப்போ ஒரு வண்டி ஒன்று இருக்குது பாருங்க சார். TN 22 BJ 2010. Owner பார்த்தீங்கன்னா 2 ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா கேட்டுங்கிறாரு. இதுலேயும் நெகஷபிள் உண்டு. குவாட்ரா ஜெட்டு ஷிஃப்ட் இன்ஜின். இப்போ ஒரு டூ வீலர் ஒன்று வந்துருக்கு சார். பேஷன் ப்ரோ TN 73 நம்ம லோக்கல் வண்டி தான். செல்ஃப் கண்டிஷனோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. என்னோடய ஃபுல் டீட்டெயில் மட்டும், ரேட்டு ப்ரைஸ் மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்லிடுறேன். இப்போ தான் வண்டி வந்துச்சு. 2016 17 ரிஜிஸ்ட்ரு, இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஹோண்டா ஆக்டிவா ஒன்று, மாருதி சுசுகி ஆக்சஸ் இருக்குது. 3 வண்டி இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள், நான் முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி தரேன்.
BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு பாருங்கள், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே சார். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் இயானு 2016 சார். மேக்னா ப்ளஸ்ஸு, TN 48, kilometre 69,000 ஓடி இருக்கும். AC, power steering, power window, insurance லைவில் இருக்கிற வண்டி, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 2,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எட்டியாஸ் லீவா 2012, ஒரு diesel variant, top model, AC, power steering, power window, air bag, ABS வந்துடும். நாலு டயரு புது டயரு, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 3.25 ரூபா கேட்டுங்கிறார். நேரில் வாங்க, மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது சார். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு செடான் டைப் கஸ்டமர் கேட்டிங்களா? இந்த வண்டி பாருங்கள். 2016, சிங்கிள் ஓனர், டீசல், நாலு டயரு புது டயரு, அலாய் வீல் வரும், பவர் விண்டோஸ் வந்துடும். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோ D6, AC, power steering, power window வந்துடும். 2013, ரெண்டு ஓனர் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50 கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007, 28 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. AC, power steering, power window, XO top model, AC ஒர்க்கிங்கோட வெறும் 1,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய கஸ்டமர் லொக்கேஷனுக்காக தான் நான் சொல்கிறேன், பார்த்துங்க. சென்னை டு வேலூர் ஹைவேல. ஹுண்டாய் i20 2016, 17 register, single owner, diesel, alloy வீல்லாம் போட்டு வண்டி சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ்லாம் உங்களுக்கு 20, 22 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபா சொல்லிங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஆறை உடச்சே வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 50,000 ஒரு ரூபா கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி. ஆல்டோ K10 2011, owner பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். TN 21, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர் வண்டி. இப்போ தான் சார் வந்துச்சு. என்னோட ஃபுல் டீட்டெயில் நான் கேட்டு சொல்லிடுறேன், ப்ரைஸும் நான் சொல்லிடுறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்துங்குது. நம்ம ஆஃபீஸ் அண்டே உங்களுக்கு பஸ் நிற்கும், அதனால் டென்ஷனே வேண்டாம். நீங்கள் கேட்ட மாதிரி ஹை பட்ஜெட்டு, லோ பட்ஜெட்டு எல்லாமே இருக்குது. லோன் ஆப்ஷனோட வண்டி இருக்குது. நம்ம ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தாக்கா மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.